அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை கண்டித்து பரங்கிப்பேட்டையில் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த அண்ணல் அம்பேத்கரை அவமதித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து பரங்கிப்பேட்டை ஒன்றிய நகர திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் பரங்கிப்பேட்டை பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பரங்கிப்பேட்டை பேரூராட்சி மன்ற தலைவர் தேன்மொழி சங்கர் தலைமை தாங்கினார். திமுக நகர செயலாளர் முனவர் உசேன், முன்னாள் நகர செயலாளர் பாண்டியன், நகர அவைத்தலைவர் தங்கவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திமுக மாவட்ட பிரதிநிதி சங்கர் வரவேற்றார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பரங்கிப்பேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் முத்துபெருமாள், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அப்பு சந்திரசேகரன் ஆகியோர் பங்கேற்று அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்திய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பினார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அமித்ஷாவை பதவி விலகி கோரியும், நிராகரிப்போம் நிராகரிப்போம் பாஜகவை நிராகரிப்போம் என்றும் கண்டன கோஷம் எழுப்பினார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட மீனவர் பிரிவு துணை அமைப்பாளர் அரவிந்தன், முன்னாள் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் செழியன், திமுக மாவட்ட துணை செயலாளர் சக்திவேல், முன்னாள் கவுன்சிலர் செந்தில்குமார், திமுக கவுன்சிலர் ஜாபர் ஷெரீப், அப்துல் அரிஸ், உசேன், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் தா. கலீல் மற்றும் அலி அப்பாஸ் மற்றும் பரங்கிப்பேட்டை ஒன்றிய நகர திமுக கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன கோஷம் எழுப்பினார்கள்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக இன்றைக்கு பரங்கிப்பேட்டை பேரூரில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம்.